கதை இல்ல, படம் நல்லா இருக்கு, ஜாலியா என்ஜாய்.
செம்ம
fight.
Dance like.
Okay, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
படம் நல்லா, டான்ஸ் நல்லா இருக்கு.
என்ன கதைங்க, என்ன சொல்ல வராங்க படத்துல?
கதை இல்ல, படம் நல்லா இருக்கு, ஜாலியா என்ஜாய்.
செம்ம
fight.
Dance like.
Okay, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா இருக்கு எல்லாமே, சூப்பர். ஆ
Dance, ஃபைட் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
ஸ்டோரியா என்ன சொல்ல வராங்க படத்துல?
முயற்சி பண்ணா நடக்காதது எதுவும் இல்லை, அவ்வளவுதான்.
So யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது?
Prabhudeva sir actually.
நல்லா காமெடியா போகுது, நல்லா நடிச்சிருக்காரு பிரபுதேவா, நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு. லவ் ஸ்டோரி படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
பாக்ஸ் நல்லா இருந்துச்சு. அந்த குரூப் டான்ஸ், அது கோச்சிங் நல்லா அருமையாக இருக்கு. ஆ சூப்பர், அருமையாக பண்ணிக்காரு. நேச்சுரல் நல்லா பண்ணிக்காரு, அருமையாக பண்ணிக்காரு. Very good, very good sir.
நீ எப்படி நல்லா இல்லையா?
நல்லா இல்ல.
பிடிச்சிருந்தது படத்துல?
எதுவும் எதுவுமே பிடிக்கும், நான் படமே பார்க்கல, ஃபோன் தான் ஒன்று.
பாக்குற மாதிரி இருக்கா? சரி, பிரபுதேவா சார் எப்படி பண்ணியிருக்காரு இதுல? ஏன் பிடிக்கல?
இவ்வளோலாம் கேள்வி கேட்காதீங்க.
அவங்க அதிகமா வச்சிருக்காங்க, அது கம்மி பண்ணிருக்கலாம். ஸ்டோரின்றது ஒண்ணும் இல்ல ப்ரோ.
பேட்டர் ராப்னு வந்து அவரோட மாஸ்டர் பீஸ்.
அது வந்துட்டு அந்த லாஸ்ட்ல இருக்க பாட்டுக்காக தான் வச்சிருக்காங்க அந்த பேட்டர் ஆப்னு டைட்டில். மற்றபடி ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு மாதிரி நார்மல் ஸ்டோரி தான், ரொம்ப பெருசா இல்லை. இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆக்சுவலி இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருந்தோம் நாங்க, அதனால சரி வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்தோம். ஆனா ரொம்ப செஞ்சுட்டாங்க.
Dance எப்பயுமே சூப்பரா தான் பண்ணுவாங்க. காமெடி தெரியல, பட் டான்ஸ்.
படம் நல்லா, டான்ஸ் நல்லா இருக்கு.
என்ன கதைங்க, என்ன சொல்ல வராங்க படத்துல?
கதை இல்ல, படம் நல்லா இருக்கு, ஜாலியா என்ஜாய்.
செம்ம
ஃபைட்டு.
Dance like.
Okay, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா இருக்கு எல்லாமே, சூப்பர். ஆ
Dance, ஃபைட் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
ஸ்டோரியா என்ன சொல்ல வராங்க படத்துல?
முயற்சி பண்ணா நடக்காதது எதுவும் இல்லை, அவ்வளவுதான்.
So யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது?
Prabhudeva sir actually.
படம் பேர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மைக்கை கிட்ட வச்சீங்க.
பட பேரை நான் இன்னும் பார்க்கல, விட்டுருங்க, வேண்டாம். அண்ணா வணக்கம். நானும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். ஜூனியர் ஆர்டிஸ்ட் என்ன சொல்லணுமோ அதே மாதிரி கதையை டைரக்ட் கொடுத்துருக்காரு, டைரக்ட் கொடுத்துருக்காரு. மற்றபடி நல்லா இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் இருந்து லாஸ்ட் வரையும் சாங்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சாங்கு வேறு லெவலில் இருக்குது, பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஃபைட்டு தரமாக கொடுத்துருக்காங்க, ஃபைட்டு அருமையாக இருக்குது. மற்றபடி கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஸ்கூலில் படிக்கிறாரு, பொண்ணு லவ் பண்ணுது, இவர் எடுத்துக்கல, அந்த டான்ஸ்னு போகிறாங்க, அவ்வளோதான். அந்த டான்ஸை வச்சே கொண்டாந்து கதையை முடிச்சிருக்காங்க. ஒரு சில ஃபைட்டு நல்லா இருக்குது, தரமாக இருக்குது.
படத்துல காமெடியா?
காமெடி வந்து பிரபுதேவா மாஸ்டரே பண்ணுறாரு. சும்மா அதை நடந்து போகும்போதே சும்மா கேட்டா அவர் பேசினாலுமே காமெடியாக இருக்கும்.
பேசினாலுமே காமெடியாக இருக்கும், நம்மளுக்கே தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு வாய் விட்டு சிரிக்கிற அளவுக்கு காமெடி கிடையாது. நார்மலாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
அண்ணே
ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
நம்ம இல்லைண்ணே, அது சனி ஞாயிறு தானே தெரியும். நல்லா இருக்குண்ணே.
சன்னி லியோன் படத்துல இருக்காங்க, கிளாமரா தான் இருக்கா?
கிளாமர்லாம் அந்த அளவுக்கு இல்லைண்ணே. அது இயற்கையாக வந்து லேடிஸ் ட்ரெஸ் போடுறது தான். அது தவறாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம்ண்ணே. அந்த அளவுக்கு கிடையாது.
ஹீரோயின்
கமர்ஷியல் படம் தான், ஃபேமிலி பார்க்கலாம்,
ஹீரோயின்
ஃபேமிலி பார்க்கலாம்.
ஃபேமிலி பார்க்கலாம். தாரம்
ஹீரோயினுக்கு ரோல் இருக்கானே?
சிம்பிளாக இருக்குண்ணே, பெருசாக கொடுக்கல, சிம்பிளாக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா சாங்கு தான் மெயின்,
இமான் சாரோட மியூசிக்ண்ணே.
சொல்லவே தேவையில்ல. வேறு லெவலில் நல்லா இருக்குண்ணே. சாங்கு நல்லா இருக்கு, ஃபைட்டும் நல்லா இருக்குண்ணே. இவ்வளோ தானே கதை. யாராவது வெளில வந்து கேட்டால் சொல்கிற மாதிரி இல்லை, சொல்கிற மாதிரி இல்லை. கட் பண்ணுறான், ஆறு பாறை காட்டுறான், ஏம்ட்டு ஆறு பாருன்றான், இங்கிட்டு ஒருத்தன் வாரான், அதில் உள்ள மீன் பூரா ஏம்ட்டுன்றான். ஓகேவா? அப்படியே கட் பண்ணால் இங்கே சரக்கு அடிக்கிறாரு, இங்கே கட் பண்ணால் ஹீரோனி வருது. இந்த மாதிரி தான் அங்கங்கே அப்படியே வந்து வந்து ஒரு இதாக கொண்டாந்துருக்காங்க. ஆனால் ஒரு ஆர்டிஸ்டாக சொல்கிறேன், இன்னமும் கஷ்டப்படுறவங்களும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கானே கடைசியா, அதான் விஷயம்.
ஆரம்பத்து எண்டு கட்டில் லேசாக தூக்கம் வந்துருச்சு, போய் சொல்லலை, லைட்டாக தூக்கம் வந்துச்சு. அதுக்கடுத்து போக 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 கொஞ்சம் விறுவிறுப்பாக போச்சு. ஒரு பாப்கார்னை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு சொல்ல சிரிப்பு வந்துருச்சு.
ஓகே.
ஆமாம்.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க. படம் அதில் என்ன சொல்ல வராங்கனாக்கா, புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அவங்களோட திறமைகள் என்னங்கிறது பார்த்து கொடுத்தாங்கன்னா நல்லா நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. அதுதான் மெசேஜ். மியூசிக் இமான் சார் நல்லா பண்ணியிருக்காரு. டான்ஸ் அந்த அம்மா ஹீரோயின் அம்மா நல்லா பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் நல்லா, மாஸ்டர் சொல்ல வேணாம், அது உங்களுக்கே தெரியும். மாஸ்டர் நல்லா பண்ணி, ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
கோர்ட்டுக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்துல எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு?
ஆனா பிரபுதேவா படம்னாலே அதுல டான்ஸ் வச்சு ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க.
ஆமாம், ரிமன் சார் டான்ஸு நல்லா பண்ணியிருக்காங்க.
இதுல வெறும் டான்ஸ் மட்டும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
டான்ஸு ஃபைட் இருக்குது, ஒரு ஃபீலிங் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க.
சன்னி லியோன் படத்துல நடிச்சிருக்காங்க, எப்படி நடிச்சாங்க?
ஆமாம், அது டான்ஸ் டான்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
சீன்லாம் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு.
போர்டிங் மூலம் பார்க்கலாங்க உட்காந்து.
ஓகே, பிரபுதேவா எப்படி பண்ணிருக்காரு படத்துல?
அவர் எப்பயுமே டான்ஸ் தான் கலக்கு வரல.
ஓகே, பத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் தரலாம்?
மியூசிக்
டென்னுக்கு டென், பத்துக்கு பத்து.
போர் போர் ஏதாவது அடிக்குதா? இதுக்காக இந்த படத்தை பார்க்கலாம்னு என்ன சொல்லுவீங்க? இந்த விஷயத்துக்காக இந்த படத்தை
பிரபுதேவாக்காக பார்க்கலாம், அவ்வளோதான். பிரபுதேவாக்காக பார்க்கலாம், பார்க்கலாம்.
ஃபேமிலியா உட்காந்து பாக்குற மாதிரி இருக்காங்க.
சன்னி லியோன் படத்துல நடிச்சிருக்காங்க, எப்படி நடிச்சிருக்காங்க பாத்தீங்களா?
நல்லாவே நடிச்சிருக்காங்களே, சூப்பராக இருக்கு, நல்லா நடிச்சா. படம் பார்த்துட்டு தானே இருக்கு, அப்புறம் பார்த்தீங்களான்னு என்ன அர்த்தம்?
ஆனா இப்ப பிரபுதேவா வந்து ப- ஒரு படம் நடிச்சாலே வந்து அதுல வந்து பயங்கரமா சாங் வச்சு ஆடுற மாதிரி வச்சிருவாங்க. இது வெறும் பாட்டுக்காகவே எடுத்த படம்.
பாட்டுக்காகவே இந்த படம் எடுத்த மாதிரி இருக்கு, அவருக்காக வேண்டிய எடுத்த மாதிரி இருக்குது.
ஃபுல்லா டான்ஸா தான் இருக்கா?
ஃபுல் டான்ஸு கலக்கியிருக்காரு வச்சு.
பேட்டர் அப்ன்ற டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்களா உள்ள?
அதான் கடைசியில் பாட்டு பாட்டாங்களா, பேட்டா ராப்பட பாட்டா போட்டாங்கல்ல, அவ்வளோதானே.
பாட்டு.
அந்த பாட்டே போட்டு அதை அவரே டான்ஸ் பண்ணிட்டார்ல டபுள் ஆக்ஷன்ல.
ஓகே ஓகே ஓ ஓகே ஓகே, thanks, நன்றி.
கதை சொல்.